ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை அருகே பெண்ணிடம் போலி பணம் கொடுத்து ஏமாற்றிய கோவில் பூசாரி உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை தேர்பேட்டையை சேர்ந்த மாதம்மாள் என்பவர் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள பல்கேரி கிராமத்தில் உள்ள காளியம்மன் கோவிலுக்கு சென்று கோவில் பூசாரி ரவி அறுபத்தைந்து வயதான இவரிடம் குடும்ப கஷ்டம் தீர்க்க சிறப்பு பூஜை செய்து கொடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். பூஜைக்கு பிறகு பூசாரி ரவி மாதம்மாளிடம் உங்களுக்கு உதவி செய்ய என்னிடம் பணம் இல்லை, ஆனால் ஒரு வழி உள்ளது. அதே சமயம் அந்த பகுதியை சேர்ந்த பிரபு அங்கு வந்ததும் பூசாரி ரவியிடம் கருப்பு பணம் உள்ளதாகவும் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பதாக கூறியுள்ளனர். அந்த பணத்தை கெமிக்கலில் நனைத்து எடுத்தால் ஒரிஜினல் பணமாக மாறிவிடும் என கூறியுள்ளார். இதனை நம்பிய மாதம்மாள் ரூபாய் நாற்பதாயிரத்தை பிரபுவிடம் கொடுத்துள்ளார். பிறகு ஐம்பதாயிரம் கட்டுக்கொண்ட இரு கட்டு போலி பணத்தை கருப்பு கவரில் சுற்றி மாதம்மாளிடம் பிரபு கொடுத்துள்ளார். பிறகு வீட்டிற்கு சென்று மாதம்மாள் கவரை பிரித்து பார்த்தபோது அது போலி பணம் என அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து மாதம்மாள் தேன்கனிக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் நேற்று கோவிலில் பூசாரி ரவி மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த நஞ்சுண்டன் நாற்பத்தைந்து வயது, முனிகிருஷ்ணன் முப்பத்தைந்து வயது ஆகிய மூன்று பேரை இன்ஸ்பெக்டர் கணேஷ்குமார் மற்றும் எஸ் ஐ நாகராஜ் ஆகியோர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்த போலி பணத்தையும் செல்போன்களை பறிமுதல் செய்த போலீசார் இந்த சம்பவத்தில் வேறு யார் யார் உள்ளார்கள் என தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாகியுள்ள பிரபுவை போலீசார் தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.